ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகாஸ்தாக தீமகி தன்னோ புத பிரஜோதயத். ஸோ சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா மாத பலன்கள் போட்டுக்கிட்டு இருந்தோம். நடுவில் லைவ் செஷன் கண்டக்ட் பண்ணுறோம். லைவ்ல வந்து உங்களுக்கு ஜோதிடம் சம்மந்தமான கேள்விகளை கேட்குறாங்க. நிறைய பேர் அவங்களோட ஜாதகத்தை கொடுத்து ஒரு கேள்வி கேட்பாங்க, அதுக்கு நம்ம பதில் சொல்லிட்டு இருந்தோம். சரி, இப்போ நம்ம இந்த மாதத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜூலை மாத பலன்கள். ஜூலை மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் 12 ராசிக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். இது வந்து ஒரு பொது பலன் தான். பொது பலன்னா ஒரு 20% இதை எடுத்துக்கலாம். 100% எது உங்களுக்கு வந்து 100% எது உங்களுக்கு ஒர்க் ஆகும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதக பலன் தான். உங்கள் சுய ஜாதகத்தில் நடக்கிற தசா புத்திகளை பொறுத்து தான் மோஸ்ட்லி 100% நடக்கும். இது ஒரு 20% எடுத்துக்கலாம் நம்ம. சரி, ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஜூலை மாதத்தில் பொதுவாக என்னென்ன நடக்கும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்ப்போம். இந்த மாதத்தில் நம்ம வங்கக்கடல் இருக்குல்ல, வங்கக்கடல் பகுதியில் பே ஆஃப் பெங்கால், அதில் ஒரு சின்ன நில அதிர்வு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இமாச்சல் பிரதேசத்தில் நிலச்சரிவு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இரவுல மழை பெய்யும், நைட் டைம்ல கொஞ்சம் மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பகல் நேரத்தில் வெயில் அதிகமாக இருக்கும், இரவு நேரத்தில் மழை பொழிவு இருக்கும். நம்ம அதே மாதிரி நம்ம டெசர்ட் சொல்றோம்ல, நான் ராஜஸ்தான் பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன நிலநடுக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த மாதத்துல. ஏன் இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் வந்து 8ஆம் பார்வையா சனியை பார்க்குறாரு. இந்த செவ்வாய் சனி பார்வைகள் இருக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும். நமக்கு நிறைய பேருக்கு தெரியும், இந்த கேரளாவில் நடந்தது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த போன இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி செவ்வாய் சனி காம்பினேஷன் இருந்தப்ப நடந்துச்சு. ஸோ இதே காம்பினேஷன் திரும்ப வருது. ஸோ இதனால சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் சொன்ன விஷயங்களை அது பக்கத்தில் இருக்கணும், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. இந்த மாசத்துல என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மொஹரம் பண்டிகை வருது. உலகெங்கும் உள்ள இஸ்லாமிய நண்பர்கள் அனைவருக்கும் மொஹரம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். அடுத்து 24ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை ரொம்ப சிறப்பு. மற்ற மாசத்துல வர அமாவாசைக்கும் இந்த ஆடி அமாவாசைக்கும் சிறப்பு. இது என்னன்னு உங்களுக்கே தெரியும். அதாவது வருஷத்துக்கு ஒரு திதி கொடுப்போம். நம்ம முன்னோர்கள் இறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தவசம் கொடுப்போம். அது கொடுக்காதவங்க, அது கொடுக்க முடியாதவங்க இந்த ஆடி மாசத்துல வர அமாவாசைக்கு கண்டிப்பா கொடுங்க. இப்ப நிறைய பேர் வந்தீங்கன்னா ஏதோ ஒரு சூழ்நிலையினால தர்ப்பணம் கொடுக்க முடியாம, திதி கொடுக்க முடியாம இருப்பாங்க. ஸோ அவங்க இந்த ஆடி மாசத்துல கொடுக்கறது நல்லது. ஆடி மாசம் வர அமாவாசையில அவங்க நினைச்சு திதி கொடுக்கறது, தர்ப்பணம் பண்றது நல்லது. இந்த ஆடி மாசத்துல பொதுவாகவே இது செஞ்சுக்கிட்டு இருக்க, ரெகுலராக செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுமே கூட ஆடி மாசத்துல வர அமாவாசை கண்டிப்பா தர்ப்பணம் கொடுக்கறது நல்லது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த உள்ள வாரிசுகளுக்கு கண்டிப்பா நல்லா இருப்பாங்க. அவங்களோட ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். முன்னோர்களோட ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். அப்ப எப்ப அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும்னா நம்ம அவங்களை வழிபடும் போது தான் கிடைக்கும். வருஷ திதி கொடுத்தாலும் சரி, மாதம் மாதம் நிறைய பேர் திதி கொடுப்பாங்க, தர்ப்பணம் கொடுப்பாங்க, அதுவும் பண்ணுங்க. ஆனா அந்த ஆடி மாசத்தை விட்டுறாதீங்க. இதில் எதுவுமே பண்ண முடியாதவங்களுக்கு இந்த ஆடி மாசம் பெஸ்ட். அதே மாதிரி 28ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஆடி பூரம் வருது. ஆடி பூரம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அம்மனுக்கு வளைகாப்பு. எல்லாரும் பார்த்தீங்கன்னா வளைகாப்பு வந்து வளையல் வந்து வாங்கிட்டு போய் அம்மன் கோயிலில் கொடுப்பாங்க. எல்லா ஊர்ல இருக்க எல்லா அம்மன் கோயிலுமே சிறப்பாக நடக்கும். அம்மனுக்கு வளைகாப்புன்னு சொல்றதுனால எல்லாரும் போய் வளையல் வாங்கி கொடுப்பாங்க. உங்களால முடிஞ்ச அளவு வாங்கி கொடுங்க. உங்களுக்கு என்னால் முடியுமோ வாங்கி கொடுங்க. ஒரு டஜனாக இருந்தாலும் சரி, அரை டஜனாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ போய் அம்மனுக்கு வளைகாப்புக்கு வளையல் வாங்கி கொடுங்க. திரும்ப போய் வாங்கணும். கொடுக்குறதோட நிப்பாட்டி கூடாது. திரும்ப அது மறுநாள் பிரித்து கொடுப்பாங்க. கொடுக்கும் போது திரும்ப போய் ஒரு 2 வளையல் வாங்கிட்டு வந்து மாட்டுறது. முக்கியமாக யார் பண்ணணும் அப்படின்னா குழந்தை இல்லாத பெண்கள் நிறைய பேர் இதை செய்யணும். அப்போதான் இது ஒரு பாசிட்டிவ் வைப் உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக அடுத்த வருஷம் நீ கண்டிப்பாக உங்கள் குழந்தையோட இருப்பீங்க. சீக்கிரமாக உங்களுக்கு வளைகாப்பு நடக்கும். அம்மனோட வளைகாப்பில் கலந்து கொண்டீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக வளைகாப்பு நடக்குங்கிறது ஒரு ஐதீகம். ஸோ அதனால் குழந்தை இல்லாத பெண்கள், குழந்தை இருக்கிறவங்களும் சரி போய் அட்டன் பண்ணுங்க, இதை செய்யுங்க. இது வந்து முக்கியமாக குழந்தை இல்லாத பெண்கள் செஞ்சால் நல்ல மாதிரி 28ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நாகர் சதுர்த்தி வருது. 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நாகப்பஞ்சமி, கருட பஞ்சமின்னு சொல்லுவோம். இது ரொம்ப விசேஷம், வருஷத்துக்கு ஒரு முறை வரும். அது இந்த நாகதோஷம் இருக்குது பார்த்தீங்களா, யார் ஜாதகத்துல நாகதோஷம் இருக்கோ, ராகு கேது தோஷம் இருக்கோ, அவங்களாம் இந்த நாகர் சதுர்த்தி அன்னைக்கு ராகு கேது ஸ்தலத்துக்கு போயிட்டு வழிபாடு பண்ணுறது நல்லது. நாகர் சதுர்த்தி என்னைக்குன்னா 28ஆம் தேதி. 28ஆம் தேதி நாகர் சதுர்த்தி அன்று போய் பார்த்தீங்கன்னா ராகு கேது ஸ்தலத்தில் இருக்க நாகத்துக்கு நீங்கள் வந்து ஒரு பாலபிஷேகம் பண்ணுறது நல்லது. இது வந்து யார் ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் இருக்கோ அவங்க இதை செய்யுங்க. அந்த ராகு கேது தோஷம்னால குழந்தை தடை போகிறவங்க கண்டிப்பாக அதை செய்யணும். அதே மாதிரி மறுநாள் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நாகப்பஞ்சமி, கருட பஞ்சமின்னு சொல்லுவாங்க. இந்த நாகப்பஞ்சமி பற்றி நம்மளோட ஐஞ்சிருங்காப்பியம் இருக்குல்ல, ஐஞ்சிருங்காப்பியம்ல நாககுமார காவியம்னு சொல்லுவோம். அதில் இருக்குது இதை பற்றியான குறிப்பு. வாய்ப்பு இருந்தால் போய் செக் பண்ணி பார்த்துவாங்க. அதே மாதிரி இந்த நாகப்பஞ்சமி அன்னைக்கு என்ன ஒரு கதை சொல்கிறாங்க, என்ன ஒரு புராண கதை இருக்குது அப்படின்னா, அதாவது ஒரு பெண் வந்து உயிரிழந்த தங்களோட அண்ணன்களுக்காக நாகதேவதைகிட்ட வேண்டி திரும்ப அவங்க அண்ணனுக்கு உயிர் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு புராண கதை ஒன்று இருக்குது. அப்போ ரொம்ப வயசானவங்க இல்லை ரொம்ப உயிருக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க, அந்த அடிபட்டு ஆப்ரேஷன் பண்ணி உயிருக்கு போராடிட்டு இருக்கவங்க, இது மாதிரி இருக்கிறவங்கலாம், இல்லை ரொம்ப ஆக்சிடென்ட் இது மாதிரி நடந்து அப்படி இருக்கிறவங்க, உங்க அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, இல்லை கணவனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த நாகப்பஞ்சமி அன்னைக்கு இந்த நாகதேவதை கிட்ட வழிபாடு வைங்க. அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு முறை செஞ்சீங்கன்னா அவங்களுக்கு சீக்கிரமாக சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கருட பஞ்சமிங்கும் போது அந்த பெருமாள் கோயிலில் இருக்க கருடனுக்கும் துளசி வாங்கிட்டு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இது வந்து சிம்பிளாக பண்ணுங்க போதும், உங்க ரொம்ப பிரம்மாண்டம்லாம் பண்ணணும் இல்லை. இந்த டேட்டில் இதை செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த நாகப்பஞ்சமியும் இந்த நாகர் சதுர்த்தியும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. ராகு கேது தோஷம் யார் ஜாதகத்தில் இருக்கோ அவங்க இந்த நாளில் போய் பரிகாரம் பண்ணுறது நல்லது. மற்ற நாளில் நீங்கள் பண்ணுறதை விட இந்த நாகர் சதுர்த்தி அன்னைக்கோ இல்லை நாக பஞ்சமி அன்னைக்கோ போய் பண்ணீங்கன்னா இந்த ராகு கேது தோஷம் நீங்கும். இந்த மாதம் நம்ம 12 ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு வீடியோக்குள்ள போவோம் வாங்க. இப்போ நம்ம ரிஷப ராசியை பார்ப்போம். ரிஷப ராசிக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு, பொதுவாகவே இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பயிற்சியாக இருந்தாலும் சரி, சனி பயிற்சியாக இருந்தாலும் சரி, ராகு கேது பயிற்சி, எல்லா பயிற்சியுமே நல்லா இருக்குன்னு சொல்லியிருப்போம். நம்ம மட்டும் சொல்லலை, எல்லா ஜோதிடர்களும் சொல்லியிருப்பாங்க ரிஷப ராசிக்கு இந்த 3 கிரக பயிற்சியுமே நல்லா இருக்கு அப்படின்னு. நிறைய பேருக்கு நிறைய மாற்றங்கள் வந்துருச்சு. ரிஷப ராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு நல்ல மாற்றங்கள் வந்துருச்சு. ஒரு சில பேருக்கு மாற்றம் இல்லாமல் இருந்துச்சு. அது எப்போ சரியாகும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தியில் ஏதாவது கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. அதை செக் பண்ணிட்டு அதில் நெகட்டிவாக இருந்துச்சுன்னா இது பெரிய பெரிய அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ அதனால அதுதான் சின்ன சில பேருக்கு இருந்திருக்கும். அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். தசாபுத்தி சரியில்லைன்னா கூட அந்த கோச்சாரத்தில் வர கிரகங்கள் சின்ன சின்ன உதவிகள் செய்யும். சரி, ஓகே. இப்போ இந்த மாதம் ஜூலை மாதம் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
உங்க ராசியிலே உங்க ராசிநாதன் இருக்காரு. இது ஒண்ணு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஏற்கனவே 3 கிரக பயிற்சி சொல்லியிருந்தோம். இப்போ இந்த மாசம் உங்க ராசிநாதன் யாரு? சுக்கிரன். அவரே ராசியில இருக்காரு. உங்க வீட்டுல நீங்க இருந்தா எப்படி இருப்பீங்க? அதேதான், உங்க வீட்டுல நீங்க இருந்தா ஃப்ரீயா இருப்பீங்க, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம கேஷுவலா இருப்பீங்க, கம்ஃபர்டபுளா இருப்பீங்க. அது மாதிரிதான் இப்ப சுக்கிரன் வந்து அவர் வீட்டுல இருக்கிறார், ரிஷப வீட்டுல ரிஷப ராசி அதிபதியே இருக்கிறார். ஸோ அதனால இந்த மாசம் ஒரு பிரகாசமா இருக்கும், பிரகாசமா இருப்பீங்க ரிஷப ராசிக்காரவங்க, உற்சாகமா இருப்பீங்க, நிறைய வந்து சுறுசுறுப்பா இருப்பீங்க. அதாவது எல்லா வேலைகளையும் பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் மைண்டோட அப்ரோச் பண்ணுவீங்க, பாசிட்டிவிட்டி நிறையா இருக்கும். ஸோ இந்த மாசத்தை சுருக்கமா ஒரே வார்த்தையில ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா பாசிட்டிவிட்டி அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஓகே. இப்போ இந்த சுக்கிரன் ராசியில இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நிறைய லக்ஸரியான ஐட்டங்கள் வீட்டுக்கு வாங்குவீங்க, லக்ஸரியான திங்ஸ் வாங்குவீங்க. சோஃபா, மெத்தை, சோஃபா, பெட்டு, கட்டில் எல்லாமே, டிவி, மொபைல் ஃபோனு, உங்கள் ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், இப்படி அதாவது லக்ஸரியான ஐட்டங்கள். புதுசாக வீடு வாங்குவீங்க நிறைய பேர். ஏன்னா சுக்கிரன் தான் வீட்டுக்கு அதிபதி, செவ்வாய் வந்து சொத்துக்காரகன், சுக்கிரன் வந்து வீட்டுக்கு அதிபதி. ஸோ அப்போ நிறைய பேருக்கு வீடு வாங்குவாங்க. அதுவும் நிறைய பேர் கட்டின வீடு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக நடக்கும். சரி, இப்போ இந்த சுக்கிரன் ராசியில இருக்கும்போது பர்ச்சேஸ் நிறையா பண்ணுவீங்க, ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. சுக்கிரன் ராசியில இருக்கும்போது நிறைய பேர் உணவு பிரியர்கள் வந்து இந்த மாதம் நிறைய டிராவல் பண்ணுவாங்க. டிராவல் பண்ணி நிறைய இடத்துல ஃபுட்டு சாப்பிடுவாங்க. வெளியே அவுட் சைடு ஃபுட்டு நிறைய பேர் சாப்பிடுவாங்க. கொஞ்சம் பார்த்து சாப்பிட்டுக்கணும். ஏன்னா உங்களுக்கு நாலாம் இடத்துல செவ்வாய்க்கு எது இருக்கனால அஜீரண கோளாறு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது டைஜஷன் ப்ராப்ளம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால நான் சொன்ன மாதிரி நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க, நிறைய ஃபுட் ஐட்டம் நிறைய சாப்பிடுவீங்க, நிறைய பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. இது எல்லாத்துக்கும் பண வரவும் உண்டு, சரிங்களா? ஆனால் ஒன்றா ஒன்று இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும், ஃபுட் ஐட்டம் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். சரி, அதே மாதிரி சுக்கிரன் லக்னத்தில் இருக்கும் ராசியில் இருக்கும் போது இந்த பியூட்டி பார்லர் வச்சுக்கிறவங்க, கலைத்துறையில இருக்கிறவங்க, உணவு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்றவங்க எல்லாருக்கும் இந்த மாதம் நல்லா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் தான் இதுக்குள்ள காரகத்துக்கு அதிபதி. அதே மாதிரி துணி கடை வச்சிருக்காங்க, ஃபர்னிச்சர் கடை வச்சிருக்காங்க, இவங்க எல்லாத்துக்கும் இந்த மாசம் நல்லா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் ராசியிலே இருக்கிறாரு. இந்த தொழில் பண்றவங்களா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்களை போய் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த மாசம் அது எல்லாமே உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும், நல்லா இருக்கும். அது மாதிரி சுக்கிரன் லக்னத்துல ராசியில இருக்கும்போது அழகா இருப்பீங்க நீங்களே, நல்லா பொலிவா ஆக்டிவா, உங்க ஃபேஸே ஒரு பிரைட்டா இருக்கும். அதனால நிறைய பேர் நிறைய பெர்ஃப்யூம் யூஸ் பண்ணுவாங்க, கூலிங் கிளாஸ் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி இந்த ரிஷப ராசிக்காரவங்களுக்கும் இதுக்கு அப்புறம் வர ரிஷப ராசிக்காரங்க நிறைய பேருக்கு டிஃபரன்ஸ் தெரியும். கூட இருக்கிறவங்களே சொல்லுவாங்க, என்ன ஆளே மாறிட்ட அப்படின்றாங்களா, அது மாதிரி சொல்லுவாங்க இந்த மாசம் ரிஷப ராசிக்காரங்க. சரி, இப்ப ரெண்டாம் இடத்துல யார் இருக்கான்னா சூரியன் குரு. 16ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் வந்து ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார். குரு ஆல்ரெடி ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். சரி, இதனால என்ன ஆகும் அப்படின்னா இது பேர் சிவராஜ யோகம்னு சொல்றது. சிவராஜ யோகம் அப்படின்னா குருவும் சூரியனும் ஒன்றிணைந்து இருக்கிறது பேர் தான் சிவராஜ யோகம்னு சொல்றாரு. இது எங்க பாக்குறாங்க? எட்டாம் இடத்தை பாக்குறாங்க. இது எட்டாம் இடம்ங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம். பணம் வரக்கூடிய ஸ்தானத்துல ஒரு ஸ்தானம் எட்டாம் இடம். அப்ப திடீர் அதிர்ஷ்டத்தினால ஒரு பணம் உண்டு, பண வருவாய் உண்டு. ஏன்னா ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துல சூரியன் குருவும் இருந்து உங்களுக்கு எட்டாம் இடத்தை பாக்குறாங்க. இது என்ன யோகம் சொல்லியிருக்கீங்க? சிவராஜ யோகம் சொல்லியிருக்கீங்க. சிவராஜ யோகம்னா அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு யோகம் கிடைக்கலாம். இல்லைன்னா நான் சொன்ன பண விஷயத்துல ஏதோ ஒரு யோகம் கிடைக்கலாம். எக்ஸ்பெக்ட் பண்ணாத திங்ஸ் கிடைக்கலாம். இல்லை எக்ஸ்பெக்ட் பண்ணாத வாழ்க்கை துணை கிடைக்கலாம். நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ற வாழ்க்கை துணை கிடைக்கலாம். நான் சொல்ற எல்லாமே பாசிட்டிவ்ல சொல்றேன், நெகட்டிவா சொல்லலை. இப்போ பாசிட்டிவா நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஒன்று பை ஒன்னா இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த சிவராஜ யோகம் இருக்கனால இந்த மாசம் கிடைக்கும். சரி, அடுத்து உங்களுக்கு மூணாம் இடத்துல புதன். மூணாம் இடத்துல புதன் இருக்கலாமா அப்படின்னா அது கிட்டத்தட்ட 50% மறைவு ஸ்தானங்கிறதுனால படிக்கிற பிள்ளைங்க நல்லா இருக்கும். ஏன்னா மறைந்த புதன் நிறைந்த கல்வியை தருவார்னு சொல்லுவாங்க. அது மூணாம் இடத்துல புதன் இருக்கும்போது படிப்பு விஷயத்துல நல்லா இருக்கும். நல்ல காலேஜ் போறவங்களுக்கு அந்த சரி, ஸ்கூல் சேர்றவங்களுக்கு சரி இருந்தாலும் சரி, நல்ல காலேஜில் சீட்டு கிடைக்கும், நல்ல ஸ்கூல்ல சீட்டு கிடைக்கும், படிப்பு நல்லா இருக்கும். படிப்புல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா என்னன்னா மூணாம் இடத்துல புதன் வராரு. மூணாம் இடத்துல புதன் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். இவர் யார்? உங்களுக்கு 2க்கும் 5க்கும் உடையவர். அஞ்சாம் வீட்டு அதிபதியும் புதன் தான். இப்ப இவர் வந்து உங்களுக்கு யோகக்காரன். அவர் வந்து உங்க பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் ஒன் பை ஒன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பா நல்லது நடக்க போகுது. பாக்கியஸ்தானம் அப்படின்னா எல்லாமே டாப் டு பாட்டம், நீங்க பிறந்ததுல இருந்து இறக்குறது வரைக்கும் உங்க வாழ்க்கையில செய்யற கர்ம வினைகள், பாசிட்டிவ் நல்ல விஷயங்களை சொல்றேன் நான். நல்ல விஷயங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடம் தான். அப்ப நீங்க செய்யற நல்ல விஷயங்களுக்கான பெனிஃபிட் உங்களுக்கு எப்ப கிடைக்கும் அப்படின்னா இந்த ஒன்பதாம் இடம் ஆக்டிவேட் ஆகும்போது கிடைக்கும். ஒன்பதாம் இடம் இந்த மாசம் ஆக்டிவேட் ஆகும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு புதன் அஞ்சாம் வீட்டு அதிபதி வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது நான் செஞ்ச ஒரு நல்ல விஷயங்கள்னால உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். அதே மாதிரி மூணாம் இடத்துல புதன் இருக்கும்போது இந்த புரோக்கிங் தொழில் பண்றாங்க பாத்தீங்களா, தரகர் வேலை பார்க்குறவங்க, இந்த ஏஜென்சி வச்சிருக்கிறவங்க, இந்த மாதிரி ஏஜென்ட் வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்குலாம் இந்த மாசம் நல்லா இருக்கும். ஏன்னா மூணாம் இடம் கமிஷன் பேஸ்டு. இப்போ கமிஷன் பேஸ்டு பிஸ்னஸ் பண்றவங்க, அதை தொழிலாக பண்றவங்களுக்கு இந்த மாசம் நல்லா இருக்கும். ஏன்னா புதன்கிறது தரகரை சொல்றது. அவரை வந்து மூணாம் இடத்துலயே அந்த இடத்துல இருந்து இந்த மாசம் வராருன்றதுனால இந்த நான் சொன்ன பிஸ்னஸ், நான் சொல்ற ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும் நல்லா இருக்கும். இப்ப நாலாம் இடத்துல உங்களுக்கு யாரு? செவ்வாய் கேது. நாலாம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கலாம்னா ஒரு வகையில இருக்கலாம். ஏன் அப்படின்னா செவ்வாய் வந்து சொத்துக்காரகன். சொத்துக்காரகன் வந்து நாலாம் இடத்துல இருக்கும்போது ஏதோ ஒரு புதிய ஒரு சொத்து சேர்க்கை உண்டு. சொத்து வாங்குறது, வண்டி வாங்குறது, இடம் வாங்குறது, இது மாதிரி எல்லாமே நடக்கும். நிறைய பேருக்கு அவங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அது மாறும். நல்லா வசதி படைத்தவங்க இருந்தால் புதுசாக இடம் வீடு வாங்குவாங்க. இல்லைன்னா கொஞ்சம் மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்க வந்து புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்குவாங்க. ஏன்னா நாலாம் இடம் தான் வண்டி வாகனத்தையும் குறிக்கிறது. அந்த இடத்துக்கு செவ்வாய் வரும்போது வாங்குவாங்க. நீங்க வாங்கலைன்னா உங்க மனைவி கணவன்ல வாங்குவாங்க. ஏன்னா இந்த ஏழாம் வீட்டு அதிபதி அவர் தான் செவ்வாய். ஏழாம் வீட்டு அதிபதினா ஏழாம் இடம்னா கணவனா இருந்தா மனைவி, மனைவி இருந்தா கணவன். ஸோ இப்போ அந்த அதிபதி நாலாம் இடத்துக்கு வரும்போது கணவனா இருந்தா மனைவி பைக் வாங்குவாங்க, கார் வாங்குவாங்க, வீடு சொத்து வாங்குவாங்க. இல்லைன்னா அவங்க பேர்ல வாங்குவீங்க. ஸோ இந்த மாசத்துல ஏதோ ஒரு பெனிஃபிட் மனைவி பேர்ல கணவன் பேர்ல நடக்கும். செவ்வாங்கிறனால சொத்துக்காரன், வண்டி வாகன சேர்க்கை உண்டு. அடுத்து உங்களுக்கு ராகு வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருக்கிறார். 10ஆம் இடத்துல ராகு இருக்கலாமான்னு இருக்கலாம். ஏன்னா ஜாதகத்துல ஜோதிடத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, 10ல் ஒரு பாவகிரகம் இருக்கணும், 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும், 10ல் ஒரு பாம்பாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப 10ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது தொழிலை பெருக்கி விடுவார். நீ என்ன தொழில் செஞ்சாலும் சரி அந்த தொழிலை பெருக்கி விடுவார். ஒரு தொழிலுக்கு 2 தொழில் ஆக்குவாரு. இந்த ராகுக்கு எது பெருசி நவர்றதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு தொழில் 2 தொழிலா மாத்திடுவாரு. இல்ல வந்து பிரான்ச் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணிடுவீங்க. இது வந்து இந்த ராகு வந்து இங்க நவர்றதுக்குள்ள நடந்துரும். இந்த ஒரு பாசிட்டிவான விஷயம். பத்தாவதுக்கு இன்னொரு பாசிட்டிவ் என்னன்னா 11ல சனி.
லாபஸ்தானத்தை சனி பகவான், இவர் உங்களுக்கு யோகக்காரன், தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடியவர், 9 10 கூடியவர் 11ஆம் இடத்துல இருந்து நல்ல நிலைமையில இருக்காரு. 11ஆம் இடத்துல சனியும் உங்களுக்கு பாசிட்டிவ் தான். ஸோ இந்த மாசத்துல நெகட்டிவ்னு பெருசா எதுவுமே கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இந்த 3 கிரக பயிற்சி ஆனதுக்கப்புறமே ரிஷப ராசி நல்லா இருக்கு அப்படின்னு. அது இந்த மாசம் இன்னும் சூப்பர். ராசிநாதன் ராசிக்கு வந்துட்டாரா, அப்ப இந்த 12 ராசிகள்ல பெஸ்ட் இந்த மாசத்துல யாரு அப்படின்னா ரிஷப ராசி தான். நான் சொன்ன எல்லாமே கிடைக்கும், சரிங்களா? கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்றவங்க கிடைக்கும். ஏன்னா 2ஆம் இடத்துல சிவராஜ யோகம்னு சொன்னேன். சூரியனும் குருவும் சேர்ந்து உங்களுக்கு 8ஆம் இடத்தை பாக்குறாங்க. திடீர்னு கிடைச்சிரும். நீங்க எக்ஸ்பெக்டே பண்ணிருக்க மாட்டீங்க, இந்த எக்ஸாம்ல பாஸ் ஆயிருவீங்க திடீர்னு. அப்ப நல்ல ஜாப் கிடைக்கும் கவர்மெண்ட் ஜாப் சம்பந்தப்பட்ட விஷயத்துல. நெகட்டிவ் அப்படின்னா கண்ணுக்கு இல்லாட்டி பல்லுக்கு ஏதாவது வைத்திய செலவு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. 2ஆம் இடத்துல சூரியன் குரு, சூரியனா வலது கண், குருனா பல்லுல பாதிக்கும். அப்ப ஏதாவது ஒண்ணு கண்ணுக்கோ பல்லுக்கோ சின்ன வைத்திய செலவு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. 3ஆம் இடத்துல புதன் இருக்கா, அந்த காதுல சீல் வெடின்பாங்கல்ல, ஸோ அதுக்கு சின்ன சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கு. 4ஆம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கும்போது அம்மாவோட உடல்நிலையை கொஞ்சம் பார்த்துக்கணும். அம்மாவோட உடல்நிலை ஏதாவது பாதிக்காம இருக்கிறதுக்கு அம்மாவுக்கு சின்ன சின்ன வைத்திய செலவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதில் கவனமா இருங்க. நான் சொன்ன மாதிரி கண்ணுக்கோ பல்லுக்கோ பிரச்சனை வரும்னு சொன்னேன். சப்போஸ் அது வரல அப்படின்னா அடிவயிறு மர்மஸ்தானங்களுக்கு வரும். ஏன்னா 8ஆம் இடத்தை பாக்குறாங்க, சூரியன் குருவும் சேர்ந்து 8ஆம் இடத்தை பாக்குறாங்க. இந்த வீட்டு அதிபதியா அந்த இடத்த பாக்குறாரா, அப்ப அடிவயிறு இல்ல மர்மஸ்தானங்கள் இதுல ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரிஷபராசிக்காரங்களுக்கு பெருசா வராது, ஏன்னா மற்ற கிரகங்கள்லாம் நல்லா இருக்கு. இப்படி ரிஷபராசிக்கு இந்த மாசம் நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்கு. கண்டிப்பா நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியே கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க, கண்டிப்பா சக்சஸ் கிடைக்கும். ஸோ நம்ம இந்த மாதம் 12 ராசிக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்து வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Sivaji Shrinivasan. நன்றி, வணக்கம்.